பிஸ்மில்லா. இது தஞ்சாவூர் ரோடு, வடுவூர் தாண்டினதுலேருந்து ஆரம்பிக்கிற ஏரியா. எவ்வளோ அழகிய முறையில் இருக்குது பாருங்கள். இயற்கை இயற்கை அல்லாவுடைய கண்காணிப்பில் வளர்றது. நம்ம யாருமே எதுவுமே செய்கிறதில்ல. ஆண்டவன் படைச்ச இறைவனை மனுஷனுக்கு எப்படி ரிஸ்க் கொடுக்குறானோ அப்படி வா இதுக்கு உயிரினங்களுக்கும் மர இனங்களுக்கும் எல்லாத்துக்கும் ரிஸ்க் கொடுக்குறான் அவன் தான்.
நம்ம காசு கொடுத்துருப்பா, அந்த பக்கம் வர்றதுக்கு தராம காசு கொடுத்துருப்பா.
அவ்வளோ அழகு, இயற்கை அழகு. எந்த சைடு பார்த்தாலும் பசுமை. இந்த மாதிரி ஓரளவுக்கு பார்க்குறேன்டாக்கா நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உனக்கு எப்படிப்பா ரெண்டா?
மற்ற எந்த மாவட்டத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், அதில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இந்த இதில் கொடுத்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை. ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பூமியில் ஒரு மரங்கள், எலுமிச்சை மரம், மாமரம், ஏதாவது ஒரு மரங்களை விட்டு உண்டாக்குனாங்கன்னாக்கா அவங்க சந்ததிகள் பார்த்து இது ஆனந்தமடைவாங்க.
பாரு நான் ஒருத்தன் பத்து ரூபா ஏமாத்துறானா அவன் பத்து ரூபா ஏமாத்த வரான்.
வாழ்க்கைங்கிறது ஒரு ரவுண்டிங்கில் இருக்கிறது. எல்லாம் அப்படி தான் வச்சுருக்கான். ஒருத்தருக்கு அமைப்பில் அப்படி தான் வச்சுருக்கான்.
நீதி அதான்.
யாரும் எங்கேயும் நிலைத்தவர்கள் இல்லை.
அதனால அவன் ஏமாத்துறான், நம்மளும் அதே பண்ணக்கூடாது.
ஆனால் கொடுக்குற இறைவன் கொடுக்குறது நம்ம வாய்ப்பை பயன்படுத்தணும் நமக்கு. இதில் மேலும் ஒன்று பார்க்கணும் என்னென்னாக்கா, இது வடுவூர் பக்கத்தில் உள்ள நெய்வாசங்கிற ஒரு எந்த ஒரு இடத்த தொட்டாலும் கூட கவர்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல ரோடு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் தாண்டி தான் பாக்கி கட்டிடங்கள்லாம் உண்டாக்கியிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து காலி பண்ணியிருக்காங்கல்ல, அதே ஒரு பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். ஏன்னாக்கா ஒரு இது ஜனநாயக நாடு. ஒரு வேலை ஆரம்பித்து கவர்மெண்ட் ஆரம்பித்தா அதை தடுக்கிறதுக்கு அடுத்த கவர்மெண்ட் அதிகாரிகள் வருவாங்க, அடுத்த டிபார்ட்மெண்ட் வரும், அடுத்து மக்கள் அரசியல் கட்சி வரும், அடுத்து சும்மா இருக்கவன் அந்த காசில் நாலு காசு இதில் பார்க்கலாமாங்கிறது அதில் உள்ள வந்து வாலியன்றாக பார்ப்பாங்க. அப்படி உள்ள நாட்டில் இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும் நாடு. மற்ற எத்தனையோ நாடு உலகத்தில் இரநூத்தி இருபத்தஞ்சி நாடு நம்மளுக்கு அறிவிக்கப்பட்ட நாடுன்னு நினைக்கிறேன். அதில் நம்ம நாடு அவ்வளோ கீழேலாம் சொல்ல முடியாது. சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இருந்தாலும் நல்ல நாடு. ஆண்டவன் நம்மளுக்கு இந்த நாட்டில் படைச்சானே ஒரு thanks சொல்லணும், காடுக்கு அல்லாஹ்க்கு நன்றி சொல்லணும். எத்தனையோ நாட்டில் சுதந்திரங்கிற காற்றையே சுவாசிக்க முடியாது, அடிமை வாழ்க்கை தான். அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, கொள்வாங்க, நல்லா வாழ்வாங்க, பத்து கார் வச்சுருப்பாங்க. ஆனால் அடிமை வாழ்க்கை தான். அவங்க எந்த ஒரு உரிமையும் எங்கேயுமே கொண்டாட முடியாது. அந்த வகையில் பார்க்க போனால் நம்ம நாடு ராஜா வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். ராஜா வாழ்க்கை நாடு. நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருந்தாலும் கூட அத்தனை மக்களும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்ன குறைன்னு சொல்லுங்கள் நம்ம நாட்டில்.